காட்டியிருக்கிறார்கள். நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. உடல் எடை குறைப்பதிலிருந்து குடிப்பழக்கம் வரை அனைத்து நோய்களுக்கும் காது அக்குபஞ்சர் செய்வதன் மூலம் குணப்படுத்த முடியும். சுப்ஹானல்லாஹ். மனிதர்களுக்கு தூக்கம் கெட்டால் தூக் துக்கம் ஏற்படுவது உறுதி. இதனால் பசி இருக்காது, உடல் பலம் குறையும், சோம்பல் ஏற்படும். தூக்கத்தின் அருமை தூக்கம் இல்லாமல் தவிப்பவர்களுக்குத்தான் தெரியும். தூக்கத்தை வரவழைக்க இன்று தூக்க மாத்திரைகளை நிறைய பயன்படுத்துகின்றார்கள். இவ்வாறு பயன்படுத்துவது நல்லதல்ல. மனிதன் காது அக்குபஞ்சர் அல்லது அக்குபிரஷர் மருத்துவத்தின் மூலம் எப்படி தூங்க வைக்க முடியும் என்பதை விளக்குகிறேன். ஒவ்வொரு மனித உடலிலும் மின்சார சக்தி இருக்கிறது. டாக்டர் ஜாயிர் என்ற மனோதத்துவ ஆராய்ச்சியாளர் மின்சார சக்தியை அளந்து கணவெடுக்கு கணக்கெடுப்பதற்காக ஒரு கருவியை கண்டுபிடித்திருக்கின்றார். அதன் பெயர் ஸ்டெனோமீட்டர். ஒவ்வொருவரும் தம்மிடமுள்ள மின்சார சக்தியை இதன் மூலம் அளந்து பார்த்து சரி செய்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருடம் பிரைன் மாத்யூஸ் என்ற பிரபல விஞ்ஞானி மனிதனுடைய உடலில் மின்சார சக்தியை ஒன்று சேர்த்தால் ஒரு மின்சார மணியை ஒலிக்கச் செய்யும் அளவுக்கு மின்சாரம் போதுமானதாக உள்ளது என்று கண்டுபிடித்தார். அது மட்டுமல்லாமல் தனது தேச சக்தியை தேக சக்தியை கொண்டு மின்சார மணியை ஒலிக்க செய்தும் காட்டினார். அதிகமாக தீர்க்கதரிசிகளுடைய கையில் மின்சார சக்தி இருக்கிறது, ஒரு விசேஷ சக்தி இருக்கிறது என்று என்சை என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் கூறுகிறது. தற்சமயம் நம் கண்களிலிருந்து கூட மின்சாரம் உற்பத்தியாகிறது என கண்டுபிடித்திருக்கின்றார்கள். விளக்கு வெளிச்சத்தில் படிக்கும் பொழுது நம் கண்கள் ஒரு வோல்ட் மின்சாரத்தில் பத்து மில்லியனில் ஒரு பங்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது. காதுக்கு மசகு செய்வது போல தடவி கொடுத்தால் நன்றாக தூக்கம் வரும். காதில் ஒரு அக்குபஞ்சர் புள்ளி ரேடியோ ஐசோடோப் என்ற திரவத்தை ஊசி. ஒருவர் காது அக்குபஞ்சர் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய மின்சார இயக்கம் மூளைக்கு செல்கிறது. அங்கிருந்து உடனடியாக அனுப்பப்படும் சக்தியானது மூளையின் ரசாயனங்களை தூண்டி உடலில் தேவையான குறைபாடுகளை உள்ள இடத்திற்கு செலுத்தி உடனுக்கோடு உடனுக்குடன் நிவாரணம் அளிக்கின்றது. நமது காதில் மட்டும் இருநூறு அக்குபஞ்சர் புள்ளிகள் உள்ளதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அத்தனை புள்ளியும் நமது உடல் உள் உறுப்புகளோடு தொடர்பு கொண்டவைகளாகும். இந்த புள்ளியை ஒழுவின் பொழுது நீரால் மசாஜ் செய்வதால் ஐம்பது பிரச பிரச்சனைகளை சரியாக ஆக்கிவிட முடியும். உறுப்புகள் வலிமையடையும் என்று மருத்துவ ரீதியாக நிரூபிக்க.